கோவையில் மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் அனைத்து மதத்தினரும் இணைந்து கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட்டம். ஆலயத்திற்கு சிறப்பு பிரார்த்தனைக்கு வந்த பொதுமக்களுக்கு பூங்கொத்து மற்றும் இனிப்புகள் கொடுத்து வரவேற்ற இந்து, இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள். இயேசு கிறிஸ்து பிறந்த நாளை கிறிஸ்துமஸ் பண்டிகையாக உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்துவர்கள் கொண்டாடி வருகின்றனர். தமிழகம் முழுவதும் உள்ள கிறிஸ்துவ தேவாலயங்களில் இதனை முன்னிட்டு சிறப்பு ஜெப வழிபாடு, கூட்டு பிரார்த்தனை ஆகியவை நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கோவை ரத்தினபுரி பகுதியில் உள்ள புனித சின்னப்பர் ஆலயத்தில் மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்பட்டது. பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக கொண்டாடப்பட்ட கிறிஸ்துமஸ் விழாவில் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் ஹாஜி முகமது ரபி கலந்து கொண்டு இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்துவ சகோதரருடன் ஒன்றிணைந்து கேக் வெட்டி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். தொடர்ந்து சிறப்பு வழிபாட்டிற்காக ஆலயத்திற்கு வருகை தந்த பொதுமக்கள், குழந்தைகள், பெரியவர்கள் ஆகியோருக்கு மூன்று மதத்தினரும் பூங்கொத்து மற்றும் இனிப்புகள் கொடுத்து வரவேற்றனர். சமத்துவம் மற்றும் சகோதரத்தை போற்றும் வகையில் அனைத்து மதத்தினரும் ஒன்றிணைந்து கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடியது பலரிடமும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக இன்று ரத்தினபுரி பகுதியிலே சர்ச்சிலே சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா நாங்கள் எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதனுடைய நோக்கம் வந்து நாட்டில் அமைதி நிலவ வேண்டும், சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து இந்த விழாக்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த அனைத்து மதங்களும் அன்பை தான் போதிக்கிறது, கருணை தான் போதிக்கிறது. அது மாதிரி இயேசுநாதரும் அன்பையும் கருணையும் தான் போதித்தார். நபிகள் நாயகனும் எங்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அன்பையும் கருணையும் காண்பிக்க சொன்னார். அதே மாதிரி பைபிளிலும் கீதையிலும் சரி அதை தான் சொல்லியிருக்கிறது. எந்த மதமும் ஜாதிகளை பார்த்து மதங்களை பிரித்து வாழ வேண்டும் என்று சொல்லவில்லை. கருணையோடு வாழ வேண்டும், சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும், அன்பாக வாழ வேண்டும். அப்படி இருந்தால்தான் இந்த நாடு சிறந்து விளங்கும். அதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் கூட மத நல்லிணக்கத்தோடு சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதைத்தான் நாங்கள் கடைபிடித்து கொண்டிருக்கின்றோம். அனைவரும் ஒற்றுமையாக இருந்து அண்ணன் தம்பிகளாக, மாமான் மச்சான்களாக இருந்து மதங்கள் வேறுபட்டாலும் மனிதநேயத்தோடு அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த நாட்டை வழிநடத்த செல்ல வேண்டும். சகோதரத்துவம் தலைத்தோங்க வேண்டும். அதுதான் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் நோக்கம். அதற்காக வேண்டிதான் அனைத்து விழாக்களிலும் அனைத்து மத தலைவர்களும் கலந்து கொண்டு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம்.
அப்படியே ஃபாதர்ட்ட போடுங்க.
அன்பார்ந்தவர்களே, இன்றைய தினம் உலகம் முழுவதும் கிறிஸ்து பிறந்த பெருவிழாவை கிறிஸ்துமஸ் விழாவாக கொண்டாடி மகிழ்கின்றது. அவர்களோடு இணைந்து நாங்களும் ஒரு சிறு குடும்பமாக ஒன்றாக இணைந்து இந்த விழாவை கொண்டாடுகிறோம். ரவீந்திரநாத் தாகூர் பாடியது போல நாங்களும் பாடுகிறோம். ஆகவே ஒரு இசைக்கருவியிலே பல கம்பிகள் இருப்பதைப் போல அனைத்து இசை கம்பிகளும் ஒன்றாக இணைந்து ஒரே ஒரு பாடலை தருவதைப் போல, இசையை தருவதைப் போல நாங்கள் பல்வேறு இனத்தவராயினும், பல்வேறு மொழி பேசுபவர்களாயினும், பல்வேறு மதத்தை சார்ந்தவர்களாயினும் நாங்கள் கடைபிடிப்பது அன்பு. அந்த அன்பின் வெளிப்பாடு தான் கிறிஸ்து கிறிஸ்துமஸ் விழா. சூரியனானது அனைவர் மீதும் ஒளி வீசுவதைப் போல நல்லவர்கள் தீயவர்கள் எந்த மதம் என்று பார்ப்பது கிடையாது. அனைவர் மீதும் ஒளி வீசுவதைப் போல மழையானது அனைவர் மீதும் பொழிந்து பயனை தருவதைப் போல நாங்கள் எல்லோரும் அன்பிலே ஒன்றுபட்டிருக்கின்றோம். அதே போல இந்த அன்பு நீடிக்க வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகிறோம், ஜெபிக்கின்றோம். உங்களுடைய வருகை எங்களுக்கு அனைவருக்கும் மகிழ்ச்சி தருகிறது. அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
தொழுவாம் என்றுந்தீவர போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னறிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அம்பலவான பெருமான் ஆரமல செல்வர் உயிருக்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சைவக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர், திருவள்ளுவர் தொல்காப்பி சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய் பரம்பரை மெய்கண்டார் சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமல் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் திருவருளாலும் எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் தந்தருள வேண்டிக் கொண்டு நம் இந்த கிறிஸ்துமஸ் விழாவிலே நல்ல மனிதநேயத்தையும் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நாம் பல்சமய நல்லுறவு அவருடைய அன்பாலும் இந்த மத நல்லிணக்கத்தை சார்பாகவும் குழந்தைகளிலிருந்து பெரியவர் வரையும் இந்த கிறிஸ்துமஸ் விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். உலகம் முழுவதும் நல்ல நன்மையை பேணுவதற்காகவும் இந்த கிறிஸ்துமஸ் விழாவை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். பல்வேறு இடங்களிலும் இந்த விழாக்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதே மாதிரி நல்ல ஒற்றுமையோடும் சிறந்த அன்பாலும் நல்ல ஒழுக்கத்தையும் கடைபிடித்து குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை நாம் இந்த கிறிஸ்துமஸ் விழாவை நல்ல அவர்கள் சொன்னது போல எல்லா மதத்திலும் சேர்ந்து சொல்வது என்று சொன்னால் அன்புதான். அன்பை தவிர வேறு எதுவும் இல்லை. சொல்லக்கூடியது என்று பார்த்தால் நான் பக்கத்து வீட்டுக்காரர் எப்படி நம்முடைய இனத்தோடு சேர்ந்து இருக்கின்றார்களோ அதுபோல தான் நம்ம மதங்களும் ஒன்று சேர்ந்து நல்ல விழாவை எடுத்து கொண்டிருக்கிறது. இதுபோல கிறிஸ்துமஸ் விழாவை நாம் கலந்து கொள்வதும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி, வணக்கம்.